Thedalai Nesi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிறப்பு தொகுப்பிற்காக உங்கள் ARK. ஒரு பக்கம் அதிமுகவின் கூட்டணி கட்சியான பாஜக தமிழகத்தில் 2026இல் கூட்டணி ஆட்சிதான் என தொடர்ந்து சொல்லி வரும் நிலையில் இப்பொழுது திமுக கூட்டணியிலும் ஆட்சியிலும் பங்கு என்னும் பட்டாசை கொளுத்தி போட்டிருக்கிறது காங்கிரஸ். இதனால் தமிழக அரசியலில் கூட்டணி ஆட்சி என்ற தீ பற்ற வைக்கப்பட்டுள்ளது. இது குறித்து தான் இப்பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். தமிழக அரசியலில் கூட்டணி ஆட்சி என்பதை பேசு பொருளாக்கியது விசிக தான். விசிகவின் தலைவர்கள் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என தங்களது ஆசை தீயை மூட்டினர். விசிக உருவாக்கிய முழக்கத்தை பார்த்த விஜய் தவெகவின் முதல் மாநில மாநாட்டில் கூட்டணி கட்சிகளுக்கு ஆட்சியில் பங்கு கொடுப்போம் என அறிவித்தார். விசிக கூட்டணி ஆட்சி என்ற முழக்கத்தை தொடக்கத்தில் முன்வைத்தாலும் பின்னர் குறைத்து கொண்டது. ஆனால் அதிமுகவோடு கூட்டணி வைக்கும் கட்சிகள் கூட்டணி ஆட்சி என்ற கோரிக்கையை வலுவாக எழுப்பி ஆரம்பித்தன. அதிமுகவோடு கூட்டணியில் உள்ள பாஜக தொடர்ந்து கூட்டணி ஆட்சி என்ற கோஷத்தை எழுப்பிக் கொண்டே இருக்கிறது. கூட்டணி ஆட்சி என்ற பாஜகவின் பேச்சை அதிமுகவினர் ரசிக்கவில்லை. EPS தொடங்கி கட்சியின் மூத்த தலைவர்கள் அனைவரும் அதிமுக தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் என்ற அடித்து சொன்னாலும் கூட்டணி ஆட்சி இல்லை என நேரடியாக கூறவில்லை. பாஜக கூட்டணி ஆட்சி என்பதில் இதுவரை உறுதியாக உள்ளது. அன்புமணியும் பாமக அங்கம் வகிக்கும் கூட்டணி ஆட்சி 2026இல் அமையும் என பேசி வருகிறார். தேமுதிக, புதிய தமிழகம் போன்ற சிறிய கட்சிகளும் கூட்டணி ஆட்சி என பேச ஆரம்பித்து விட்டன. இந்நிலையில் 2026 சட்டப்பேரவை தேர்தலில் தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி அமையும், அதில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த 2 பேர் அமைச்சர்களாக இருப்பார்கள் என காங்கிரஸ் கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் திருச்சி வேலுசாமி கூட்டணி ஆட்சி என்ற தீயை மூட்டியுள்ளார். தமிழக வரலாற்றில் இதுவரை கூட்டணி ஆட்சி அமைந்ததில்லை. எவ்வளவு பலமான கூட்டணியாக இருந்தாலும் கூட்டணி ஆட்சி என்ற முழக்கத்தோடு யாரும் தேர்தலை சந்தித்ததில்லை. தமிழகத்தில் 2006இல் மட்டும்தான் மைனாரிட்டி அரசு அமைந்தது. அப்பொழுது 96 இடங்களில் மட்டும் வென்ற திமுக தனது கூட்டணியில் இடம்பெற்ற கட்சிகளின் ஆதரவோடு 5 வருடமும் நிலையான ஆட்சியை நடத்தியது. இப்பொழுது தங்கள் வலுவாக இருப்பதாக திமுக நினைக்கிறது. ஆனால் அதிமுக பாஜக கூட்டணி முழு பலத்தையும் 2026 தேர்தலில் வெளிப்படுத்த தயாராகி வருகிறது. எனவே காங்கிரஸ், விசிக உள்ளிட்ட திமுக கூட்டணி கட்சிகள் எழுப்பியுள்ள கூட்டணி ஆட்சி கோரிக்கையை கவனிக்கத்தக்கதாக மாறியுள்ளது. இவ்வளவு நாள் அமைதியாக இருந்த காங்கிரஸ் இப்பொழுது ஏன் கலக்கத்தை உருவாக்குகிறது என நினைக்கிறது திமுக தலைமை.
இந்நிலையில் தேசிய அளவில் காங்கிரசுக்கு திமுக முக்கியமான கூட்டணி கட்சி. எனவே திமுகவை பகைத்து கொள்ள காங்கிரஸ் தலைமை ஒருபோதும் விரும்பாது. இதனால் இவர்களின் கூட்டணி ஆட்சி கோரிக்கை பெரிதாக எடுபடாது. ஆனாலும் இதன் மூலம் தொகுதிகளை சற்று அதிகமாக கேட்கலாம் என்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள். தேர்தல் நெருக்கத்தில் தங்களின் பேர வலிமையை அதிகமாக்கும் துருப்புச்சீட்டாக கூட்டணி ஆட்சி என்ற அஸ்திரத்தை வீசி பார்க்கின்றனர் அரசியல் கட்சிகள். இப்போதைக்கு திமுக அதிமுக கூட்டணியில் உள்ள கட்சிகளின் இலக்கு கூட்டணி ஆட்சி லட்சியம், கூடுதல் தொகுதிகள் நிச்சயம் என்பதுதான். தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் உள்ள நிலையில் கூட்டணி கணக்குகள் எப்படியும் மாறலாம். ஆனாலும் இப்பொழுது தமிழகத்தின் பிரளயத்தை பற்ற வைத்துள்ளது கூட்டணி ஆட்சி முழக்கம். இதனால் 2026ஆம் ஆண்டு தேர்தல் களம் சூடு பிடிக்க தொடங்கியுள்ளது. வரும் காலத்தில் தேர்தல் களம் எவ்வாறு உள்ளது என்று மற்றுமொரு சிறப்பு தொகுப்பில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.